தனி மனிதருக்காக நான் வீடியோ போட்டதில்லை, நான் அவருடைய ரசிகரும் கிடையாது. இருந்தாலும் போன வருஷம் அதுக்கும் போன வருஷம் அந்த பதிவு போடும்போதே கண் கலங்கிரும். அப்படி ஒரு அருமையான மனிதர். கேப்டன்னா வழி நடத்துவர். இவர் வழி நடத்தியிருந்தால் இன்னும் அழகான நம்மளுக்கு ஒரு அற்புதமான ஒரு தலைவர் கிடைச்சிருப்பார். என்ன காரணம்னா, தர்மம் தலையாக்குன்னு ஒரு பாட்டு வரும். ஆனால் இவர் அப்படி ஆனதுக்கு பின்னாடி எனக்கு அந்த பாட்டே அப்படி விருப்பம் இல்லாமல் போயிடுச்சு. ஏன்னா இவர் பண்ணாத தர்மங்கள் இல்லைன்ற அளவுக்கு சொல்லலாம். எனக்கு தெரிஞ்சு கருப்பு எம்ஜிஆர் சொல்லி செல்லமாக அழைச்சாங்க. முழுக்க முழுக்க அது பொருந்துறது அவருக்கு மட்டுமா தான் இருக்கும். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது அந்த காலகட்டத்தில் இப்ராஹிம் ராவுத்தர் அவர்கள் ஆஃபீஸ் தொடங்கின பின்னாடி அதில் போய் சாப்பிடாதவங்க, வெளியூர்லேருந்து வந்து தங்குறவங்க, இந்த மாதிரி வசதிகளை மேனேஜர் அடிக்கடி திட்டிடுவார், அடிச்சிடுவார்னு சொல்லுவாங்க நம்முடைய புரட்சி கலைஞர் captain vijayakanth அவர்கள். அது எதுக்கான அவருக்கு சாப்பாடு இல்லைன்றக்காவோ, அவருக்கு ஸ்நாக்ஸு டீ காப்பி இல்லைன்றக்காவோ இல்லை, கேமராமேனுக்கு இல்லை, லைட்மேனுக்கு இல்லை, கோ ஆர்டிஸ்ட்டுக்கு இல்லைன்றதுக்காகத்தான் அவ்வளோ கோவப்படுறது. இன்னொரு மனிதர் அடிக்கடி அவர் கோவப்படுறாரு, டென்ஷன் ஆகிறாருங்க, நாக்கெல்லாம் துருத்துறாரு அப்படின்னா என்ன காரணம்னா, யார் ஒருத்தர் நாக்கை துருத்தான், யார் ரொம்ப கோவப்படுவான்னா, தான் பக்கம் நாயம் இருக்கும்போது, தான் பக்கம் ஊழல் இல்லாத போது, ஏன்னா திருப்பி கேட்க முடியாது இல்லையா, அந்த தைரியத்தில். அப்படி ஒரு அருமையான நல்ல உழைப்பாளிங்க. கிட்டத்தட்ட எண்பது எண்பத்தி ரெண்டுலாம் பார்த்தீங்கன்னா எண்பத்தி மூணில் நல்ல ஒரு வீக்கில் ஆரம்பிக்கிற டைம், சட்டம் ஒரு இருட்டறை, சட்டம் ஒரு விளையாட்டு, அந்த டயத்தில் ஒரே வருஷத்தில் பதினெட்டு திரைப்படங்கள், மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் கால்ஷீட் கிடைக்கும் போலாம் இன்னொரு படத்தில் போய் நடிச்சிடுறது. அந்த அளவுக்கு கடும் உழைப்பாளி, ஒரு ரோல் மாடல் கூட. கருப்பாக இருக்க மனுஷன் ஜெயிக்க முடியாது, அது சினிமாவில் வர முடியாதுன்றதை உடைச்சவர். நான் ஹீரோவாகத்தான் ஆவேன். முதல்ல காலை முரட்டு காளை படத்தில் இவர் தான் வில்லனை நடித்தார் ஜெய்சங்கருக்கு பதிலாக. ஆனால் அவருடைய அருமை நண்பர் நண்பர் இப்ராஹிம் ராவுத்தர் தான் நீ ஹீரோவை நடித்தா நடி, இல்லாட்டி வேணாம்னு சொல்லி அட்வான்ஸ் திருப்பி கொடுத்துட்டு வந்தார் ஏவிஎம்மில். அப்படி ஒரு கொள்கையோடு கடைசி வரைக்கும் நிரம்ப சேவைகள். இப்படி ஒரு மனிதன் இருக்க முடியுமா? இன்னும் சினிமா துறையில் குறை சொல்ல முடியாத ஒரு மனிதர். அப்படியாப்பட்ட மா மனிதன் இன்னைக்கு பேச முடியாமல் இருக்காருன்னு போதெல்லாம் எனக்கு சில நேரம் நிறையா முறை போன வீடியோ போடும்போது போன வருஷம் அழுதுருப்பேன். அந்த அளவுக்கு என்னமோ தெரியல, அவருக்கு மேலே ஒரு ஈர்ப்பு. நான் அவருடைய ரசிகரும் கிடையாது. ஆனால் இப்படி ஒரு மனிதர் இருக்காரா, நடிகருக்குள்ளே இப்படி ஒரு தலைவன் இருக்காரா அப்படின்றத வியக்கும்படியாக நிறையா விஷயங்களை அடுக்கி சொல்ல முடியும். ஏன்னா இவர் எம்ஜிஆர் அவர்களை பார்த்து அவர் நடிக்க வந்தது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியாது. இவர் எம்ஜிஆருடைய மிகப்பெரிய ரசிகர். ராமன் தேடிய சீதை படத்துக்கெல்லாம் டிக்கெட் கிடைக்கலன்னு சொல்லி ட்ரெயின்லாம் மறிக்க போனோம். இன்னொரு விஷயம், சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னா, உலகம் சுற்றுவாலியம் படம் ரிலீஸ் ஆச்சுன்னா அப்போ முதல் மேயர் மதுரை முத்துன்னு சொல்லி மதுரையில் மேயராக இருந்தவர். அப்போ வந்து அவர் டிஎம்கேல இருக்கார். உலகம் சுற்றுவாளையம் படம் ரிலீஸ் ஆச்சுன்னா நான் சேலையை கட்டிக்கிறேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் vijayakanth அவர்கள் தான் அப்போ வந்து எம்ஜிஆர் மன்ற தலைவர் மதுரையில் அந்த படத்தை நூறு நாள் ஓட வச்சு, அதோடு இல்லாமல் நூறு சேலையை வாங்கி அவர் வீட்டுக்கெல்லாம் அனுப்பிச்சி வச்சார். அப்படி ஒரு தீவிரமான எம்ஜிஆர் ரசிகர். அதனால் என்னவோ அவருக்கு அந்த கொடுக்கின்ற எண்ணமும் அன்பும். ஆனால் அந்த இன்னைக்கு இப்படி தர்மம் தானம் செஞ்ச ஒரு மனிதனுக்கு எழுந்து நடக்க முடியாமல் இருக்கிறது. எப்படி அழகாக பேசுவார்ன்றீங்க. நிறைய பேருக்கு ஜெய்ஹிந்து சுதந்திர தினம்னா இவர் தான் ஞாபகத்துக்கு வரும். அவ்வளவு பேசினவர். அதனால் அது ஒரு எல்லாரும் நிரம்ப வாழ்த்தி அந்த அற்புதமான மனிதர் மீண்டும் அந்த இரண்டாம் எம்ஜிஆர் மறுபடியும் கேப்டன் எழுந்து வரணும். அதே ஏன்னா ஆங்கில படங்களை பார்த்து அவர் சண்டை காட்சியெல்லாம் மிரளுவோம் திரைப்படங்களில். அதே வேகம், அதே விவேகம், அதே தானம் தர்மம், அதே ஒரு அற்புத தலைவன் வரணும். உங்களுடைய வாழ்த்துக்களோடு நாங்கள் நிரம்ப வாழ்த்துறோம். மீண்டு வரணும். நீங்கள் நூறாண்டுக்கு மேலே ஆரோக்கியத்தோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லா வல்ல இறைவனை வேண்டிக்கிறோம்.